Hello friends, welcome to happy gardening channel. என்னடா மறுபடியும் விதை திருவிழா வீடியோவான்னு பார்க்காதீங்க. அவ்வளோ காய்கறிகள் கிழங்கு வகைகள் காட்சிப்படுத்தியிருந்ததால் ஒரே வீடியோவில் என்னால் போட முடியல. அதுக்காக தான் இன்னொரு வீடியோ. இதில் வந்து இஞ்சி ரகங்கள்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். மஞ்சள் இஞ்சி, கரு இஞ்சி, கஸ்தூரி மஞ்சள், மா இஞ்சி. இது ஊறுகாய் போடலாம், நல்லாயிருக்கும். நிறைய நிறைய ரகங்கள் இருக்குது. பொறுமையாக படிக்கலாம் முடியாது, கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதால நம்ம அப்படியே தான் வீடியோ தான் பண்ணிட்டு போகிறோம். முடவாட்டுக்கால் கிழங்கு கூட இருக்குது. நிறைய பேர் வச்சுருந்தாங்க, சேல்ஸுக்கும் வச்சுருந்தாங்க, டிஸ்பிளேலையும் வச்சுருந்தாங்க. முடவாட்டுக்கால் எதுக்காகனா, இதுதான் அந்த கிழங்கு. எதற்காகனா முட்டி வலி போகும், சூப் வச்சு குடிப்பாங்க. அதோ இந்த கிழங்கு தான். இதை வந்து வேக வச்சு சூப் வச்சு குடிப்பாங்க. தோல் சீவிட்டு வேக வச்சு பொடி பண்ணியும் வச்சுக்குவாங்க, காய வச்சு. அதுக்கப்புறம் எப்போ தோணுதோ அப்போ நம்ம வந்து சூப் வச்சு குடிக்கலாம். முட்டி வலி, நரம்பு இழுக்கிறது, அந்த மாதிரி வலியெல்லாம் இல்லாமல் போகும். நல்ல எல்லாமே ஆர்கானிக்கு, ஆரோக்கியமானது. இது வரும் கால காலங்களில் நம்ம குழந்தைகள்லாம் இதெல்லாம் உணர்ந்து எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. பாருங்கள் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது பாருங்களேன். செமையாக இருக்குது எல்லாமே. கேரட் வகைகள், பீட்ரூட் வகைகள், அது ச அவரைக்காய், இதெல்லாம் அவரைக்காய் தான். ஃபுல்லாக அவரைக்காயில் ரக ரகமாக இருக்குது. மூக்குத்தி அவரை, சிறகு அவரை, பட்டை அவரை, கோழி அவரை, ரெட் அவரை, ரெட்டு பார்ட்ரு அவரை, அந்த மாதிரி செடி அவரை. நிறைய நம்ம கேள்விப்பட்டது கொஞ்சம்னா கேள்விப்படாதது நிறையவே இருந்தது. சிகப்பு அவரையிலே வந்து பட்டையும் இருக்குது, சின்னதும் இருக்குது. அதே போல் கோழி அவரையில் பச்சையும் இருக்குது, சிகப்பு பார்டரில் வச்சு இருந்தது. நிறைய ஊர் பேர் தெரியாத காய்கறிகள்ன்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் அவரைக்காய் வச்சுருந்தாங்க. சிறகு அவரையில் சின்னதும் இருந்தது, பெருசும் இருந்தது. லாங் அவரை அந்த மாதிரி. இதை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. பூனைக்காளி, பூனைக்காளி வந்து மருத்துவ குணம் வாய்ந்த காய் அது. இப்படி இருக்குது பாருங்களேன். வெண்டைக்காய், இதெல்லாம் வந்து வெண்டைக்காய் ரகங்கள். கஸ்தூரி வெண்டை, சிகப்பு வெண்டை, பட்டை வெண்டை, ஆறு பட்டை வெண்டை, லாங் த யானை தந்த வெண்டை, நாட்டு வெண்டை, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பாகல், பாகற்காயும் வச்சுருந்தாங்க. பீர்க்கங்காய், இதெல்லாம் ஃபுல்லாக பீர்க்கங்காய் வகை. பீர்க்கங்காயிலையும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வச்சுருந்தாங்க. எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்களேன்.
இத்தனை அடி அத்தனை அடியெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. ஏதோ கடையில் கிடைக்கிறத வச்சு நம்ம வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். பூசணிக்காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. Thank you.